ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் நெல்லிக்காய் ஊறுகாய் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். நெல்லிக்காயை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி இருக்கிறேன். இதை அவிக்கணும். இட்லி குண்டானில் வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிக்கணும். கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு அவிக்கணும். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டு ரெண்டு மிக்ஸ் பண்ணி இட்லி குண்டான்லாம் வேக வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கின்னு நாம் ஊறுகாய் தாளிக்கக்குள்ள உப்பு போதுமானு பார்த்து நம்ம அப்போ சால்ட் உப்பை சேர்த்துக்கணும். மஞ்சத்தூளும் உப்பும் போடுறது இந்த நெல்லிக்காயோட துவரு கம்மிப்படுத்தும். அதிகம் துவர் தெரியாது. அதுக்காக இந்த உப்பு போடுறோம், கல் உப்பும் மஞ்சத்தூளும். இப்போ இந்த நெல்லிக்காயை அவிக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நெல்லிக்காய் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தயம் கடுகு எல்லாத்தையும் வறுத்துக்கிறோம். மிளகாலாம் கடுகு ஒரு 2 ஸ்பூன், ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். எண்ணெய் சேர்க்காத வறுக்கணும். பெருங்காயத்துக்கு மட்டும்தான் எண்ணெய் சேர்த்து இந்த பெருங்காயத்தை, கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கணும். வெந்தயம் 2 ஸ்பூன். 1 கிலோ நெல்லிக்காய் தான், அதுக்கு தகுந்த மாதிரியே போட்டுக்க வேண்டியது தான். இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வெடிக்கும், அப்போ எடுத்துடணும். வெந்தயம் கடுகு இதுமாரி பொரிஞ்ச பிற்பாடு ஆற வச்சு அரைச்சிக்கணும். கடுகு பொரிஞ்சிடுது. 1 கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு 15 மிளகாய் ஐட்டம் போட்டுக்கிறோம்.
கட்டி பெருங்காயம் அதை பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கணும். நெல்லிக்காய் வெந்துடுது. எடுத்து ஆற வச்சு அந்த நெல்லிக்காயை உடச்சி எடுத்துடணும். அதை ஒன்று ஒன்றா பீஸாக உடச்சி எடுத்து அப்புறம் தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் காய்ச்சி எடுத்துக்கிறோம். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எண்ணெயை இப்போ காய்ச்சி எடுத்துக்கிறோம் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு. வறுத்து வச்ச வெந்தயம், கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அரைச்சிக்கிறோம். நல்லா மஞ்சிடுது. நெல்லிக்காய் நல்லா வெந்துடுது. உடச்சி எடுத்துக்க வேண்டியது தான். உடச்சி எடுத்துக்கின்னு தாளித்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை அவிச்சு விதையை நீக்கி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. நெல்லிக்காயிலேருந்து எல்லாத்தையும் விதையை விட்டு உடச்சி எடுத்துருக்கேன். இப்போ சால்ட் உப்பு கலந்துக்கிறேன். அவிக்கக்குள்ளே கல் உப்பு போட்டேன், அது பத்தாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். வெல்லத்தை கொஞ்சம் காய்ச்சி எடுத்துக்கிறோம். உப்பு, இந்த நெல்லிக்காய் தோப்பு, இந்த வெல்லம், இதெல்லாம் சேர்ந்தாக்கா நல்லாயிருக்கும். இது இந்த ஊறுகாய் கெடாது. நாலு படம் வச்சுருந்தாலும் கெடாது. இந்த வெல்லத்தில் இருக்கிற அழுக்கு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ ஊறுகாயை தாளிக்க வேண்டியது தான். இந்த மண், தூசு, தும்மு, இது பாரு, அதெல்லாம் இருக்கும் வெல்லத்தில். அதுக்காக தான் இந்த வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கிறது. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கணும். கடுகு அளப்பு அதிகமாக போட்டுக்கணும்.
வறுத்த மிளகாய், கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு போட்டுக்கிறேன். காய்ச்சி வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கிறேன் நெல்லிக்காய் ஊறுகாயில். எண்ணெய் நல்லெண்ணெயை காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் ஊறுகாயெல்லாம் கெடாது, ஊறுகாய் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் பட வரும். ஆற வச்சு ஜாடியில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். நெல்லிக்காய் சீசனு இப்போ ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். மழை நாள் கீழ நாள்லாம் பார்க்கக்கூடாது, காய் கிடைக்கக்குள்ள வாங்கி நம்ம ஊறுகாய் போட்டுக்கலாம். இது ஊறுகாயை தாளித்து காய வைக்க தேவையில்ல. நெல்லிக்காய் ஊறுகாய் மட்டும் ஆற வச்சு ஜாடியில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இதெல்லாம் காய வைக்க தேவையில்ல, ஏன்னா வேக வச்சிடுறோம். வேக வச்சுட்டு இப்போ மறுபடியும் நம்ம இந்த எண்ணெயில் தாளித்து வேக வைக்கிறோம். அதனால் இது காய வைக்க தேவையில்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.